வாங்க குழந்தைகளா, இன்னைக்கு கடலுக்குள் நடந்த துணிச்சலான சாகசம் கதை பற்றி பார்க்கலாம். ஒரு பரந்த நீலக் கடலின் ஆழத்தில் சூரிய ஒளி நீருக்குள் புகுந்து பவளப்பாறைகளின் மீது தங்க நிறமாக மின்னிக் கொண்டிருந்தது. அந்த அழகான கடலில் டோலு என்ற ஒரு சின்ன டால்பின் மிகவும் சந்தோஷமாக நீந்திக் கொண்டிருந்தது. டோலுக்கு சாகசம் ரொம்ப பிடிக்கும். புதிய இடங்கள், புதிய நண்பர்கள், அதுதான் டோலுவின் உலகம். அன்று டோலு பவளக்காட்டின் அருகே விளையாடிக் கொண்டிருந்தபோது தூரத்திலிருந்து ஒரு மென்மையான அழுகை சத்தம் கேட்டது. காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க! டோலுவின் முகம் உடனே மாறியது. இந்த சத்தம் எங்கிருந்து வருது என்று நினைத்தபடியே அது அந்த திசையை நோக்கி வேகமாக நீந்தியது. அங்கே ஒரு சின்ன ஆமை டிமி பழைய மீன் வலையில் சிக்கி அசைய முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தது. பயப்படாதே டிமி, நான் உன்னை கண்டிப்பா காப்பாத்துவேன் என்று டோலு தைரியமாக சொன்னது. ஆனா டோலு தனியாக இதை செய்ய முடியாது என்று புரிந்தது. அதனால் அது சத்தமாக அழைத்தது. உடனே கடலின் பல இடங்களிலிருந்து நண்பர்கள் வந்தார்கள். முதலில் வந்தது ஒல்லி ஆக்டோபஸ், 8 கைகளுடன், புத்திசாலி கண்களுடன். அடுத்ததாக கிராபி நண்டு, வலிமையான நகங்களுடன். நான் இருக்கேன் என்று சொன்னது. பின்னால் மெதுவாக வந்தது லூனா சீஹார்ஸ், கடலின் எல்லா வழிகளையும் தெரிந்த சின்ன நண்பன். நாமெல்லாம் சேர்ந்து தான் டிமியை காப்பாத்தணும் என்று டோலு சொன்னது. ஒல்லி தனது கைகளை பயன்படுத்தி மீன் வலையை மெதுவாக வெட்டியது. கிராபி வலையை இழுத்து அகற்றியது. சில நொடிகளில் டிமி சுதந்திரமாக வெளியே வந்தது. நன்றி நண்பர்களே என்று சந்தோஷமாகச் சொன்னது. அனைவரும் சந்தோஷப்படும் அந்த நிமிஷத்தில் திடீரென்று கடல் நடுங்கியது. மணல் தூசுகள் பறந்தன. பெரிய நிழல் ஒன்று தோன்றியது. அது ஒரு பெரிய திமிங்கிலம். பாறைகளுக்கு நடுவில் சிக்கி நகர முடியாமல் இருந்தது. டிமி பயந்தது. ஆனா டோலு சொன்னது, நாம் சின்னவர்கள்தான், ஆனா நம்ம ஒற்றுமை பெரியது. அனைவரும் சேர்ந்து முயன்றார்கள். வெள்ளை நிற இதயம். டோலு வழி காட்டியது. ஒல்லி தள்ளியது. கிராபி ஆதரவு கொடுத்தது. லூனா சரியான பாதையை காட்டியது. ஒரு பெரிய முயற்சிக்குப் பிறகு திமிங்கிலம் விடுபட்டது. அது சந்தோஷமாக நீந்தி, நன்றி சின்ன வீரர்களே என்று சொன்னது. கடல் முழுக்க மகிழ்ச்சி நிரம்பியது. மீன்கள் நடனமாடின, பவளங்கள் மின்னின. நண்பர்கள் எல்லோரும் சிரித்தார்கள். அன்று முதல் அந்த கடல் ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொண்டது. ஒற்றுமை இருந்தால் சின்னவர்களும் பெரிய சாகசங்களை ஜெயிக்கலாம். Please like and subscribe my motivational story channel.